அனைவருக்கும் வணக்கம். முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியனும் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனியும் இணைந்து எழுதக்கூடிய தலைவிதியாக மீனராசிக்காரர்களுக்கு எவையெல்லாம் அமைந்துள்ளன, இவை நடந்தே தீரும், தவிர்க்க இயலாது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் மீனராசிக்காரர்களுக்கு அமைந்துள்ளன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியான குருவின் நட்பு கிரகமாக இருக்கிறாருங்க சூரியன். ஆனால் அதே சமயம் குருவின் பார்வையில் சனி சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவே நட்பு கிரகமும் சமகிரகமும் இணைவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் கூட சூரியனும் சனியும் பகை கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன. சூரியனின் பார்வையில் சனி பகை கிரகமாகவும் சனியின் பார்வையில் சூரியன் பகை கிரகமாகவும் பார்க்கப்படுகிறாருங்க. எனவே இந்த இரண்டு கிரக நிலைகளின் இணைவு என்பது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. பொதுவாகவே சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் உள்ளது என்பதை உறுதிப்படுத்துகின்றன. அது மட்டுமல்லாது ஏழரை சனியின் ஆரம்ப காலகட்டத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவானுடன் குருவின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் இணைவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பு இல்லை. தேவையில்லாத விரய செலவுகள் அதீதமாக ஏற்படுவதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் மீனராசிக்காரர்களுக்கு அதீதமாக உருவாகக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. எனவே விரய செலவுகளை அதீதமாக எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சந்தர்ப்பத்திற்கு தள்ளாகப்படுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகிறதுங்க. விரய செலவுகள் அதீதமாக எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவதால் நிச்சயமாக இந்த தருணத்தில் மீனராசிக்காரர்கள் சிறிய செலவாக இருந்தாலும் மிக பெரிய செலவாக இருந்தாலும் பல முறை யோசித்து செய்ய வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் தேவையில்லாத வீண் விரய செலவுகளால் சில கடன் சார்ந்த தொல்லைகள்ல மாட்டிக்கொள்வதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் உருவாகலாம். எனவே அதீத கவனத்துடன் செயல்பட வேண்டும். இந்த தருணத்துல சனி மற்றும் சூரியன் மட்டும் கிடையாதுங்க, அவருடன் இணைந்து புதனும் விரயத்தில் சஞ்சரிக்க போகிறார். மிக விரைவில் ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் விரயத்தில் சஞ்சரிக்க போகிறாருங்க. செவ்வாயும் விரயஸ்தானத்திற்குள் வருகிறார். எனவேதான் மீன ராசிக்காரர்களுக்கு விரய சனியின் ஆதிக்கம் அதீதமாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் விரய செலவுகளை நிறைந்து அதீதமாக சந்திப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. எனவே இந்த விரய செலவுகளை சுப செலவுகளாகவோ அல்லது சரியான முதலீடுகளாக மாற்றுவதற்கு திட்டமிடுங்க. மிகப்பெரிய அளவுல முதலீட்டை தேவையில்லாத நிதி நிறுவனங்களின் மீது செய்வதால் சில ஏமாற்றங்களையும் சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. எனவே மீன ராசிக்காரர்கள் அதீத கவனத்துடன் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக நிச்சயமாக இந்த சந்தர்ப்பம் அமைய போகிறது. சனி மற்றும் சூரியன் இணைந்து எழுதக்கூடிய தலைவிதி என்பது அபரிவிதமான விரயங்களை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் மீன ராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துவதால் இந்த தருணத்தில் அபரிவிதமான விரயங்களை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உள்ளது. எனவே விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் செயல்பட்டால் மட்டும்தான் இவற்றை சமாளித்து நல்ல பலனை பெற முடியும். இல்லை என்றால் தேவையில்லாத பல சிரமங்களில் உட்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு ஏற்படுங்க. எனவே விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. மற்ற ராசிக்காரர்களை விட அதீதமான விழிப்புணர்வு இந்த தருணத்தில் தேவைப்படுகிறது. ஏனென்றால் ஆறாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் நுழைவது அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய அமைப்பாக பார்க்க முடியாது. எனவே சூரியன் விரயஸ்தானத்தில் நுழைவதால் சிறு காரியங்களை கூட அலைந்து திரிந்து முடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாங்க. அரசாங்க சலுகைகள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள்ல மேலும் தாமதப்படுத்துவதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் உருவாகக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் மிகப்பெரிய முதலீடு சார்ந்த திட்டங்களை தனித்து செயல்படுத்த வேண்டாங்க. மற்றவர்களின் ஆலோசனையோ அல்லது குடும்பத்தில் மூத்தவர்களின் ஆலோசனையோ கேட்டு செயல்பட்டால் அவர்களின் அனுபவம் என்பது நிச்சயமாக உங்களுக்கு கை கொடுக்கும் விதத்தில் அமையும். பல விரய செலவுகளை தவிர்ப்பதற்கான ஒரு சூழ்நிலை கிட்டும் என்பதில் சந்தேகமே இல்லை. இல்லை என்றால் தேவையில்லாத கடன் சார்ந்த தொல்லைகளுக்குள் மாட்டிக்கொள்வதற்கான வாய்ப்பும் இருக்குங்க. ஏனென்றால் பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனியும் இதையே உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் விரயஸ்தானத்தில் மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் சனி, சூரியன் மற்றும் புதன் உள்ளிட்ட கிரகநிலைகள் இணைந்து ஏழாம் பார்வையாக ரூணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறாம் இடத்தை பார்க்கின்றன. ஆறாம் இடத்தில் ஏழாம் பார்வை பதியக்கூடிய இந்த தருணத்தில் ஆரோக்கிய தொல்லைகள் சற்று தலை தூக்குவதற்கான வாய்ப்பு உள்ளது. மறைமுகமாக பல சூழ்ச்சிகளையும் சந்தர்ப்பங்களையும் எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவதற்கான வாய்ப்பு ஆறாம் இடத்தை பார்ப்பதால் ஏற்பட இருக்குங்க. எனவே இந்த தருணத்தில் விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் அவற்றை தவிர்க்க முடியும். அது மட்டுமல்லாது வீண் விரய செலவுகளை கட்டுப்படுத்தினீர்கள் என்றால் நிச்சயமாக விரய செலவுகள் இல்லாமல் சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் கிடைக்கும். கடன் போன்ற சிரமங்கள்ல சிக்கிக் கொள்வதற்கான ஒரு சூழ்நிலை இயலாது. அதே சமயம் இந்த தருணத்தில் சொத்துக்களை விற்கக்கூடிய முயற்சியில் ஈடுபட வேண்டாங்க. சொத்துக்களை விற்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடுவதால் நீங்கள் எதிர்பாராத சில ஏமாற்றமே தான் கிடைக்குமே தவிர அவற்றிலிருந்து நல்ல பலன்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு மீன ராசிக்காரர்களுக்கு தற்போது இல்லை. எனவே இனி வரக்கூடிய சில ஆண்டுகளுக்கு புதிதாக சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் வெற்றி கிட்டவில்லை என்றாலும் கூட ஏற்கனவே இருக்கக்கூடிய சொத்துக்களை முயற்சி விற்கக்கூடிய முயற்சியை கைவிட்டு விடுங்க. அப்படி விடுவதால் நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்குமே தவிர சிரமத்திற்கு உள்ளாக வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் ரெண்டு, ஆறு, ஒன்பது ஆகிய இடங்களை சனி பகவான் பார்க்கிறாருங்க. சப்தம பார்வையால் ஆறாம் இடத்தை பார்ப்பதால் சில அதிரடியான மாற்றங்கள் ஏற்படுகிறது. அது மட்டுமல்லாது மூன்றாம் பார்வையாக இரண்டாம் இடமான தனஸ்தானத்தை பார்க்கிறாருங்க. வெற்றி நிறைந்த மூன்றாம் பார்வையாக தனஸ்தானத்தை பார்ப்பதால் கொடுக்கல் ரீதியாக இருக்கக்கூடிய சிக்கல்கள் நிச்சயமாக விலகுகிறது. ஆனால் அதே சமயம் மிகப்பெரிய அளவில் முதலீடு செய்வதை தவிர்த்திடுங்க.
கடனுக்காக பொருட்களை அனுப்புவதை தவிர்த்திடுங்க. கடனுக்காக பொருட்களை அனுப்பினால் நிச்சயமாக கொடுக்கல் வாங்கலில் சில சிக்கல்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. அது மட்டுமல்லாது குடும்ப ரீதியாக சுப நிகழ்வுகளை திட்டமிடும் போது அதீத கவனமும் விழிப்புணர்வும் நிறைந்து தேவைப்படக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக பார்க்கப்படுதுங்க. எதை செய்தாலும் நிதானத்துடனும் பொறுமையுடனும் செய்தால் அவற்றிலிருந்து நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். அவசரப்பட்டால் சில எதிர்பாராத நஷ்டத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க. ஆனால் குடும்பத்தில் இந்த தருணத்தில் விரய சனியாகவும் ஏழரை சனியாக இருந்தாலும் கூட திருமணம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகள் எதிர்பார்த்தபடி மிக சிறப்பாகவும் மனதிற்கு மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய வகையிலும் அமைகிறது. ஏனென்றால் மங்களகாரகன் தற்போது லாபத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அவருடன் இணைந்து சுக்கிரனும் சஞ்சரிக்கிறாருங்க. எனவே இன்னும் சில நாட்களுக்கு இந்த நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் சனியின் விரய சனியின் ஆதிக்கம் அதீதமாக இருப்பதால் விரய செலவுகளை மங்கள செலவுகளாகவும் சுப செலவுகளாகவும் மாற்றிக்கொள்ளலாம். சில சிறிய முதலீடுகளையும் மேற்கொள்ளலாங்க. அந்த சிறிய முதலீடுகளும் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய வகையில் அமையும். பல்வேறு வகையான தடைகள் சிரமங்களை விலக்கி நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்குங்க. அது மட்டுமல்லாது சனி பத்தாம் பார்வையாக ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறாருங்க. தொழிற்ஸ்தான பார்வையாக பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதால் இந்த தருணத்தில் பாக்கியஸ்தானம் வலுப்பெறுகிறது. அதிலும் குறிப்பாக பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற சுக்கிரனும் குருவும் அதீத நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கும் போது சனி மற்றும் சூரியன் சாதகமற்று சஞ்சரித்தாலும் பெண்மணிகளுக்கு எழக்கூடிய சிரமங்கள், சிக்கல்கள், சுமைகள் அனைத்துமே விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மகிழ்ச்சி என்பது குடும்பத்திலும் தொழில் சார்ந்த அலுவலக ரீதியான பணிகளிலும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. பல்வேறு வகையான குழப்பமான மனநிலையிலிருந்து வெளிவரலாங்க. விவசாயம் சார்ந்த பணிகளிலும் விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உச்சம் பெற்றிருப்பதால் கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள சனி பகவான் அல்லது பெருமாள் அல்லது ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். அதோடு சனிக்கிழமைகள்ல மற்றவர்களின் பசியை தீர்ப்பதற்காக அன்னதானம் ஏதேனும் உதவி செய்யுங்கள். அப்படி செய்வதால் நிச்சயமாக நல்ல பலன் நிறைந்து கிடைக்கும் மீனராசிக்காரர்களுக்கு.